பாளையம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியை பெருமக்களுக்கு, ஆசிரிய ஆசிரியை பெருமக்கள், மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே தமிழ் சிந்தனை பேரவை என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக அமைப்பினுடைய, அறக்கட்டளையை சார்ந்த சமூக அமைப்பினுடைய தமிழ்ச்சுடர் வழங்கு விழா. இந்த தமிழ்ச்சுடர் வழங்கு விழாவிலே மரியாதைக்குரிய தமிழ் சிந்தனை பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ரமேஷ்குமார் ஐயா அவர்கள் இது போன்ற நிகழ்வுகளிலே நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்ற ஒரு கட்டளையை இட்டு அடியேனை இது போன்ற நிகழ்வுகளிலே கலந்து கொள்ள சொல்லியிருக்கின்றார். அதனாலே அடியேன் நான் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர். இந்த பள்ளிக்கு கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இது ஒரு நடுநிலை பள்ளியாக இருந்தது. அந்த நடுநிலை பள்ளியாக இருந்த அந்த காலகட்டத்திலே நான் இந்த பள்ளிக்கு வருகை தந்திருக்கின்றேன் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். வரும்பொழுதே தலைமை ஆசிரியருடைய மேஜையிலே ஒரு புத்தகத்தை பார்த்தேன். வள்ளுவ பெருந்தகையினுடைய புத்தகம், திருக்குறளினுடைய புத்தகம் அந்த மேஜையிலே இருந்தது. தமிழ் சிந்தனை பேரவையிலே இன்று 2 குழந்தைகள் விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை இங்கே மையப்படுத்தி அந்த குழந்தைகள் 2 பேரையும் நான் தலைமை ஆசிரியர் அறையிலே இருக்கும் பொழுதே பார்த்தேன். மகிழ்ச்சி. அவர்களுக்கு இன்னும் சிறிது நேரத்திலே விருது வழங்கி நிகழ்ச்சியை நிறைவு செய்வார்கள். அதற்கு முன்னாலே தமிழை பற்றி ஒரு 2 செய்திகள் இங்கே சொல்லலாமா? எல்லாம் ஒரே நேரத்தில் கோரஸா சொல்லுங்க பாப்பா. தமிழில் சொல்லியிருக்கேன் கோரஸான்னு இல்லையா? சொல்லலாம். கோரஸுங்கிற வார்த்தை தமிழா? இல்லை. எப்படிங்க, எப்படிமா? ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா அவர்கள் இன எழுத்துக்களை சொன்னார். வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற எழுத்துக்களை எல்லாம் நினைவுபடுத்தினார். அப்பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. நாங்கள் கல்வி கற்பிக்கின்ற நேரத்திலே ஒரு பாடலின் வழியாக இந்த இன எழுத்துக்களை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அந்த பாட்டை நான் பாடும் பொழுது, இதற்கு முன்னாலே பாடினாரே ஐயா அவர்கள், அவர்களைப் போல எனக்கு பாடத் தெரியாது. இருந்தாலும் அந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த எழுத்துக்களை ஒரு 4 வரி பாட்டு, கச்சட தபர வல்லினமாம், ஞஞன நமன மெல்லினமாம், எரள வழல இடையினமாம். இதெல்லாம் பாட்டுக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு கடைசியில் ஒரு வரி போடுவாங்க பாருங்க, யாரும் இங்கே ஓரினமாம். அவ்வளவுதான் அந்த பாட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கச்சட தப்பற வல்லினமாம், எரள வழல இடையினமாம், ஞயன நமன மெல்லினமாம், யாரும் இங்கே ஓரினமாம். மறக்குமா? மறக்காது. இங்கே தலைமையாசிரியருடைய அறையிலே அந்த வள்ளுவ பெருந்தகையினுடைய திரு உருவத்தை பார்த்தபோது நாயனார், தேவர், பொய்யில் புலவர், மாதானுபங்கி, சென்னா போதார், பெருநாவலர், இதெல்லாம் யாருடைய பேருன்னு நினைக்கிறீங்க? யாருடைய பேருன்னு தெரியுதா? வள்ளுவ பெருந்தகைக்கு வழங்கக்கூடிய பெயர்கள் நாயனார், தேவர், பொய்யில் புலவர், பெருநாவலர், மாதானுபங்கி, சென்னா போதார் என்று வள்ளுவ பெருந்தகைக்கு வழங்கக்கூடிய பிற பெயர்களாகும். இங்கே ஐயா அவர்கள் உங்களுக்கு திருக்குறளை பற்றி சொல்லும் பொழுது 18 கீழ்கணக்கு நூல்கள் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த 18 கீழ்கணக்கு நூல்களிலே 18 நூல்கள் நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, இந்நிலைய காஞ்சியோடு இயலாது என்பதே கைநிலையோடான் கீழ்கணக்கு. நாலடியார், நான்மணி கடிகை, இனியவை 40, இன்னா 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, ஆச்சார கோவை, சிறுபஞ்ச மூலம், இது போன்ற 18 நூல்களை வரிசைப்படுத்துவார். 18 நூல்களை வரிசைப்படுத்துவார். உங்களுக்கெல்லாம் 8 தொகை நூல்கள் என்னன்னு தெரியுமா? அதோட நாம நூலெல்லாம் படிக்கிறது அப்புறம் வச்சுக்கலாம். குறைந்தபட்சம் அந்த நூலுடைய பெயர்களையாவது தமிழிலே தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக இதனை சொல்லுகின்றேன். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல்.
ஓங்கு பரிபாடல். கற்றறிந்தார் ஏத்தும்.
கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்து எட்டு தொகை. தலைவர் அவர்கள் தமிழிலே புலமை வாய்ந்தவர் என்பது அதனால் தான் தமிழ் சிந்தனை பேரவையினுடைய தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆகையினால இந்த 8 தொகை நூல்களை நீங்கள் பெயர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் ஒரே ஒரு பாட்டு, பாட்டுன்னு ஒன்றா பாட போறேன்னு நினச்சிக்காதீங்க. 10 பாட்டுன்னு ஒரு பாட்டு, நூல்களினுடைய பெயர்கள். அந்த 10 பாட்டிலே முருகு பொருநாறு, பான் 2, முல்லை பெருகு வளமுதிரை, காஞ்சி, கோல நடுநல் வாடை, கோல்குறி பட்டினப்பாலை, கடாத்தொடும் 10. இது ஒரு 10 பாட்டு. திருமுருகாற்றுப்படை, சிறுபானாற்றுப்படை, பெரும்பானாற்றுப்படை, ஐங்குறுநூறு, அந்த முருகு பொருநாறு, பான் 2, முல்லைப்பாட்டு, பெரு மதுரை காஞ்சி என்று சொல்லக்கூடிய அந்த பாடலிலே 10 பாடல்கள் இடம்பெறும். ஐயா அவர்கள் தமிழ் மொழியை பற்றி சொல்லும் பொழுது ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த மொழியினுடைய பெருமையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா 3 எழுத்து இல்லையா? ஆ இம் மா. அம்மா என்று சொல்லக்கூடிய 3 எழுத்துக்கு தனி எழுத்திலே உச்சரிக்கும் பொழுது அ இம் மா என்று தனி எழுத்தை உச்சரிக்கும் பொழுது அதே உச்சரிப்பை சொல்லுக்கும் வழங்குகின்றோம். ஆகையினாலே தமிழ் மொழிக்கு உச்சரிப்பு உற்ற மொழி என்று ஒரு பெயர் உண்டு. இப்ப உச்சரிப்பு உற்ற மொழி சொன்ன இல்லைங்களா? இப்ப உச்சரிப்பு அற்ற மொழி சொல்ல போறேன். தயவுசெய்து உச்சரிப்பு அற்ற மொழின்னா கேவலப்படுத்தி சொல்றதாக நினைக்காதீங்க. ஃபொனெட்டிக் லாங்குவேஜ், நான் ஃபொனெட்டிக் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, பிரிப்பாங்க. அதனால இந்த பூனைக்கு ஆங்கிலத்திலே 3 எழுத்து என்னம்மா? கேட்டா? சரி, நல்லது. அதற்கு எழுத்துக்கள் C A T, CAT gate. தனி எழுத்துக்கு என்ன உச்சரிப்பை கொடுத்தாயோ அந்த உச்சரிப்பை சொல்லுக்கு நீங்கள் வழங்கவில்லை. நினைச்சு பாருங்க. தனி எழுத்துக்கு சி, AT இணைச்சு சொன்னா சிஏட்டுன்னு சொல்லணும். என்ன சொல்றீங்க? கேட்டுன்னு சொல்றீங்க. ஆகையினாலே அது உச்சரிப்பு அற்ற மொழி. ஆகையினால் அதையும் கற்றுக்கணும். இன்னைக்கு உலகம் பூரா வேணும் வேணும், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜுங்கிறாங்க. உலகத்துக்கெல்லாம் போனால் நீங்களாம் உலகத்துக்கு போய் சாதனை படிக்கணும்னா அதையும் அன்போனட்டிக் லாங்குவேஜையும் நீங்களாம் நல்லா தேர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இந்த இனிய வாய்ப்பிற்கு தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி. அவ்வளவுதான்.